அனைவருக்கும் வணக்கம். பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாவது T twenty Sri Lanka versus Bangladesh இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்குது. பாசிபிள் லெவன்ஸ் யார் யார் பார்த்தோம்னா பங்களாதேஷில் L Das, T Hasan, E P E Hossain, T Hridoy, J Ali, S Hossain, M Hasan Miraz, R Hossain, S Islam, M Saifuddin, M Rahman இவங்களாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸ்ரீலங்காவில் யாராருன்னு பார்த்தோம்னா P Nissanka, Kusal Mendis, K Perera, C Asalanka, A Fernando, D Shanaka, C Karunaratne, M Theekshana, J Vandersay, B Fernando, N Thushara இவங்களாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பங்களாதேஷில் யாராவது நல்லா விளையாடுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா எல் தாஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. டி ஹாசன் வந்து ஃபஸ்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பி ஹொசைன் வந்து செகண்ட் பேட் பண்ணால் ஒரு அளவுக்கு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். டி ஹரிடாய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஹார் ஹொசைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாருன்னா ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் அந்த அளவுக்கு கிடையாது. எஸ் இஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எம் ரஹ்மான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. எம் சைஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸ்ரீலங்காவில் யார் யாருன்னு பார்த்தோம்னா பி நிசங்கா வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஃபஸ்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸும் இருக்குது. குசல் மெண்டிஸ் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. கே பெரேரா வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும், செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சி அசலங்கா வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஏ பெர்னாண்டோ வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. டி சனாக்காவும் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம் தீக்ஷனா வந்து ஃபஸ்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுப்பார், செகண்ட் பவுல் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். பி பெர்னாண்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. என் துசாரா ஃபஸ்ட் பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. மூ பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாவது T twenty Bangladesh versus Sri Lanka இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்ல வின்னிங் டீம் வந்து ஸ்ரீலங்கா தான். அதுவும் சி அசலங்கா, குசல் மெண்டிஸ், என் துசாரா இந்த மூணு பேர் ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக பண்ணால் இந்த டீம் வின் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா எல் தாஸ், எம் ரஹ்மான் இவங்க ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் நல்லா இந்த டீம் வின் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிற லெவன்ஸ் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு குசல் மெண்டிஸ், ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னா சி அசலங்கா, மூணாவது ஏ பெர்னாண்டோ, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா என் துஷாரா, அஞ்சாவது பி பெர்னாண்டோ, ஆறாவது பி நிசங்கா, ஏழாவது டி சனாக்கா, எட்டாவது எல் தாஸ் பங்களாதேஷில், T Hasan, T Hridoy, M Rahman இவங்களை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி.